தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட முக்கியமான மூன்று குழுக்களை இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் அமைக்கப்பட்ட குழுக்களை பார்த்துருந்தோம். இப்போ பார்க்க போறது முக்கியமா எக்ஸாம்ஸ்ல அடிக்கடி ஓகேங்களா காலவரிசைப்படுத்துக இதெல்லாம் கொடுத்துட்டு கேட்குற குழுக்களை இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் குழு ராஜமன்னார் குழு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்த குழு அமைக்கப்படுது. ராஜமன்னார் அதோட அந்த குழுவோட தலைவர். ஓகேங்களா? இவர் இல்லாம இன்னொரு ரெண்டு பேர் இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னா ரெண்டாவது ஆள் லக்ஷ்மணசாமி. ஓகேங்களா? லக்ஷ்மணசாமி. மூன்றாவது ஆள் சந்திர ரெட்டி. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மூன்று பேர். ஓகேங்களா? எக்ஸாம்ல இதையும் கேட்க வாய்ப்புகள் உண்டு. ராஜமன்னார் குழுல மூணு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் ராஜமன்னார், ஒரு தலைவர். அடுத்ததா லக்ஷ்மணசாமி, சந்திர ரெட்டி. ஓகேங்களா? மூன்று பேர் கொண்ட குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அமைக்கப்படுது. எதற்காக அமைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக. ஓகேங்களா? சென்ட்ரல் ஸ்டேட் ஓகேங்களா சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப் ஓகேங்களா உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. எக்ஸாம்ல நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ராஜமன்னார் கமிட்டி சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்பை ஆராய்வதற்காக, மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல அமைக்கப்படுது. அடுத்ததா எல்சி ஜெயின் குழு, அடுத்ததா மணி குழு. ஓகேங்களா? இதை கோசி மணி குழு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு குழுக்களும் எதை சார்ந்ததுன்னா பஞ்சாயத்துக்கள். ஓகேங்களா? பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான குழுக்கள் தான் இது. எல்சி ஜெயின் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அமைக்கிறாங்க. ஓகேங்களா? மூன்று அடுக்கு பஞ்சாயத்துகள். ஓகேங்களா? அந்த மூன்று அடுக்கு பஞ்சாயத்தோட அதிகாரங்களையும் செயல்பாடுகளையும் ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு எல்சி ஜெயின் குழு. ஞாபகம் வச்சுக்கோங்க, மூன்று அடுக்கு பஞ்சாயத்துகளோட அதிகாரங்களையும் செயல்பாடுகளையும் ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழு இந்த எல்சி ஜெயின் குழு. ஓகேங்களா? கோசி மணி குழு அடுத்த வருஷமே அமைக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல. இந்த குழு என்னன்னா அந்த பஞ்சாயத்துகள் இருக்குங்களா, அந்த பஞ்சாயத்துகளோட அதிகாரங்களையும் செயல்பாடுகளையும் பகிர்ந்தளிப்பதற்காக, ஞாபகம் வச்சுக்கோங்க, அதிகாரத்தையும் செயல்பாடுகளையும் பகிர்ந்தளிக்க அமைக்கப்பட்ட குழு மணிக்குழு. ஓகேங்களா? அந்த அதிகாரங்களையும் செயல்பாடுகளையும் மூன்றடுக்கு பஞ்சாயத்துகளுக்கான அதிகாரங்களையும் செயல்பாடுகளையும் ஆராய அமைக்கப்பட்ட குழு எல்சி ஜெயின் குழு. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வருஷம் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எல்சி ஜெயின் குழு ஃபர்ஸ்ட், கோசி மணி குழு அடுத்த வருஷம் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு. ராஜமன்னார் குழு நிறைய முறை எக்ஸாம்ஸ்ல கேட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? இந்த மூணு குழுக்களை பாருங்க. இன்னும் முக்கியமான சில குழுக்கள் இருக்கு, அதை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம்.